உழவர் சந்தை போயிட்டு வந்து வீடு கூட்டலான்னு பார்த்தா வீடு ஃபுல்லாக காய இருக்குது. யார் அந்த திருடன்னு பார்த்தா கரெக்டாக கையும் களவுமா ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். ஒவ்வொரு வெஜிடபிளாக எடுத்துட்டு வந்து விளையாடிருப்பான் போல். விளையாடிட்டு வீடு ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கான். ஓகே, எங்கேருந்து கற்றுக்கிட்ட இந்த பழக்கம்லாம்? வா, இந்த ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போய் விளையாடிட்டு போட்டுடுற. கவுண்டர் டாப் மேலேயும் ஏறக்கூடாது, இனிமேட்டுக்கா எதையும் கடிக்கக்கூடாது. வா, கீழே வா, எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போய் விளையாடு போ, எடுத்துகிட்டு போய் விளையாடி முடி போ. ஆட்டை போட்டுன்னு போகிறான் பார்த்தீங்களா? என்ன உஷாரான பூனையாக இருக்கான் இவன் மட்டும். எடுத்துகிட்டு போடா. ஆ, ஒரே விளையாட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டான் எடுத்துகிட்டு வந்து. பாருங்க எப்படி இப்படி தான் ஃபுல்லாக விளையாடி விளையாடி டயர்டாகி அங்கங்கே ஒன்று போட்டு வச்சுருக்கான். இதில் வேற விக்கி வாங்கிக்குவானான்னு வேற பார்க்குறான். ஏய் குக்கி, இங்கே பாருடா, உன்னை தான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். கையும் களவுமா மாட்டினியா இன்னைக்கு? இல்லைன்னா நீ செஞ்சு வச்சிருவ, விக்கி தான் இதெல்லாம் பண்ணான்னு அவனை திட்டிகிட்டு இருப்பேன். யாரும் விளையாட வர மாட்டாங்க, நீயே விளையாடினா தான் இந்த மாதிரி. நல்ல வேளை பாலு பொம்மைலாம் வாங்க தேவையில்ல, இதே வச்சு விளையாடிக்குவான். சீக்கிரமாக விளையாடி முடி, வீடெல்லாம் நான் மாப் பண்ணணும். யாரும் விளையாட வர மாட்டாங்களேன்னு பார்க்குறான். விளையாட ஆரம்பிச்சிட்டான். சூப்பராக விளாட்றான். ஆனால் இவன் வேறு யாரும் இந்த மாதிரிலாம் எடுக்கவே மாட்டாங்க. இவன் தான் அந்த பழக்கம் எங்கேருந்தோ கற்றுக்கிட்டு வந்திருக்கு. ஆனால் அவங்க அம்மா வந்து கூடவே இருந்து பாதுகாக்கிறது, குழந்தை யாரும் திட்டிடுவாங்களா மிரட்டிடுவாங்களா அப்படின்னு. எல்லாம் மிரட்டுற மாதிரியா இருக்குது. இதே மிகப்பெரிய ஃப்ராடு பூனை. விக்கி பார்க்குறான், இதெல்லாம் வச்சுட்டு யாராவது விளையாடுவாங்களா, என்னடா லூசு மாதிரி பண்ணுறானேன்னு பார்த்துட்டு இருக்கிறான் தூரம் உட்காந்து. பாருங்க என்ன ஆட்டம் பாருங்க. இந்த மாதிரி உங்கள் பூனை என்னென்ன டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் வச்சு விளையாடுறாங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.